Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான முருகர் கோவிலை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த முருகர் கோவில் வந்து சென்னையில் வந்து இருக்குது. இந்த முருகர் கோ முருகர் கோவிலுடைய சிறப்பம்சம் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் போக முடியலன்னு சொல்லிட்டு சில பேர் வருத்தத்தோடு இருப்போம். அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்காது, தொலைவாக இருப்போம், நம்ம சூழ்நிலை காரணமாக திருச்செந்தூர் போக முடியலன்னு சொல்லிட்டு இருப்போம். சென்னையிலேயே வந்து திருச்செந்தூர் முருகர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருகர் இருக்கார். அந்த கோவிலுக்கு நான் நேற்று தான் போயிட்டு வந்தேன். நல்லா சூப்பராக இருக்குது. அந்த கோவிலில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கோவில்லே வந்து ஒரு மஞ்சள் துணி தராங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரூபாய் நாணயம் வந்து நமக்கு தராங்க. அதை வந்து நம்ம சாமிக்கிட்ட அந்த கொடிமரம் ஒன்று இருக்குது, நல்ல வைப்ரேஷன் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ளே போனோடனே நல்ல வைப்ரேஷன் இருக்குது, சரிங்களா? நம்ம மனசில் இருக்கிற கஷ்டம்லாம் கண்டிப்பாக அதில் அங்கே போயிட்டு வந்தாலே சரியாகிடும்னு சொல்லிட்டு முழு மனசோடு நம்புங்க. அந்த ஒரு ரூபாய் கா காயினை வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு அந்த கொடிமரத்து பக்கத்தில் நம்ம உட்காந்துட்டு அந்த மஞ்சள் துணியை வந்து அந்த ஒரு ரூபாய் அதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம சாமிக்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை முன் வச்சு மனசார மனமுருகி வேண்டிக்கிட்டு அந்த ஒரு ரூபாயும் மஞ்சள் துணியில் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளுடைய பூஜை அறை இருக்குல்ல, அதில் முருகர் படம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த முருகர் படத்துக்கு பக்கத்தில் வச்சு நம்ம வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சிடணும். நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அப்படி நிறைவேற சொல்ல நம்ம பக்கத்தில் வீட்டு சப்போஸ் இதே கோயிலுக்கே வந்து கூட அந்த ஒரு ரூபாயை வந்து அந்த உண்டியலில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து சிவன் கோவில், முருகர் கோவில் அப்படி சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும். அந்த கோவிலில் போயிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம போட்டுட்டு முருகருக்கு நன்றி சொல்லிடணும். இந்த கோவிலில் என்னென்ன சாமி இருக்காங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, விநாயக பெருமாள் இருக்கார், சிவபெருமான் இருக்காங்க, காந்திமதி அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் இருக்காங்க. அப்புறம் துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், ஐயப்ப சாமி, நவகிரகங்கள், அனுமான் இருக்கார், சாய்பாபா இருக்கார். முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூரில் எப்படி காட்சி அளிக்கிறாரோ அதே மாதிரி இங்கேயும் காட்சி தராரு. இந்த கோவிலில் வந்து திருச்செந்தூரில் எப்படி என்னென்ன பூஜை பண்ணுவாங்களோ சாமிக்கு, அதே பூஜையை வந்து இந்த சென்னையில் இருக்கிற திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கும் வந்து கண்டிப்பாக பண்ணுறாங்க. அங்கே வந்து கடல் இருக்குது கோவில் பக்கத்துலேயே, இங்கே கடல் இல்லை. இது மட்டும்தான் அந்த கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி மற்ற எல்லாமே வந்து அங்கே பண்ணுறா போல தான் இங்கே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னார். யார் யாரெல்லாம் வந்து திருச்செந்தூர் கோவில் நம்மளால் போக முடியல அப்படி சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கிறோமோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக சென்னையில் இருக்கிற இந்த திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு வந்து சுப்பிரமணியருடைய அருளை முழுமையாக பெறுங்க, சரிங்களா? இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து நெசப்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த நெசப்பாக்கத்தில் வந்து காமராஜர் தெரு, Ponnambalam colony, K K Nagar, Nesapakkam, Chennai ஆறு லட்சத்தி எழுவத்தி எட்டு இந்த அட்ரஸில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்துட்டும் வாங்க. அப்படி இல்லைன்னா வடபழனியில் வந்து இறங்கிட்டு ஃபைவ் இ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் இந்த நெசப்பாக்கத்தில் இறங்குனீங்கன்னா நீங்கள் வந்து முருகரை போயிட்டு அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் இருக்குது, போயிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த முருகரை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. நம்மளுடைய Viji youtube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.